அமீரகத்தின் தலைநகரான அபுதாபியில் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது ஸ்டைரோஃபோம் தயாரிப்புகளுக்கும் தடை விதிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த தடையானது ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்படும். இது தொடர்பாக சுற்றுச்சூழல் ஏஜென்சி அபுதாபி மற்றும் அபுதாபி பொருளாதார மேம்பாட்டுத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி இந்த தடையானது ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய கப்புகள், மூடிகள், தட்டுகள், குளிர்பான கொள்கலன்கள் மற்றும் உடனடி நுகர்வுக்கான உணவு பாத்திரங்களுக்கு பொருந்தும் என கூறியுள்ளது. இருப்பினும் ஒரு சில தயாரிப்புகளுக்கு இந்த தடையிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதன்படி மீண்டும் பயன்படுத்தக்கூடிய சேமிப்பு பெட்டிகள், குளிரூட்டிகள் மருத்துவ பயன்பாட்டிற்கு வைக்கப்படும் பொருட்களாகும். கடந்த மே இரண்டாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்ட ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிப்பதற்கான கொள்கையின்படி ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பைகள் விற்பனைக்கான தடையானது ஜூன் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதனால் தொண்ணூத்தைந்து சதவீதம் பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாடு குறைந்ததாக கூறப்படுகிறது. அபுதாபியை போல நாட்டில் உள்ள மற்ற எமிரேட்டுகளும் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு இதேபோன்ற தடையை அமல்படுத்தியுள்ளது. ஷார்ஜாவில் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை அறிவிக்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று ஒருமுறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பைகள் தயாரிப்புகளை முனிசிபாலிட்டி நிறுத்தியதாக அறிவித்திருந்தது. அதே சமயம் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக்கிற்கு தடை விதிப்பதாகவும் விதிமீறல்களுக்கு அதிகபட்சமாக இரண்டாயிரம் திராம்ஸ் வரை அபராதம் விதிக்கப்படும் என துபாயிலும் அறிவிக்கப்பட்டது. அமீரகத்தில் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை தடை செய்வது குறித்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மத்தியில் அரசு அறிவித்ததையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.